வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் இந்த எம்மை தொடர்ந்து பின்பற்றும் உலக எங்கும் அருகி பெருகி பரவியுள்ள அனைத்து நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு வாழ்த்துக்களுடன், எமது புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் புத்தாண்டு முதல் புதிய பரிமாணத்துடன் வேறொரு பகுதியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனவே நாம் இந்த தேடல் இரநூத்தி அறுபத்தைந்து என்னுடைய சாதனையாளர்கள் அனைவரும் அவருடைய சுயசரிதை அல்லது பேட்டிகளில் தமக்கு என்னுடைய முன்னேற்றத்திலும் அல்லது உயர்வுக்கு காரணம் ஒரு பெண் தனக்கு பின்னால் இருந்தால் என அனைவரும் அறிந்ததே. இந்த வகையில் உலக கோடீஸ்வரர் பட்டியலும் உங்களுடைய நிலைமை தெரிந்ததே. எனவே பெரிய பெரிய அதாவது மூத்த கோடீஸ்வரர் பட்டியல், உலக கோடீஸ்வரர் பட்டியலில் இடம்பெறக்கூடிய பலருடைய உடைய அவரவருடைய அந்தரங்க வாழ்க்கையில் பெண்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள் என்பது உண்மை. இந்த சமீப காலமாக இளம் தலைமுறையினர்கள் தேடல்களில் வெளிநாட்டு மோகத்தினாலும் ஆடம்பரத்தினாலும் கவர்ச்சியினாலும் மற்றும் அதனுடைய கலத்திரம் ஏழாம் பாவகம் மற்றும் நட்பு என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவகத்தை பற்றி தொடர்ந்து பல பதிவுகளில் நாம் கண்டு பார்த்து தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் பெண்கள் ஆவதும் பெண்ணாலே அறிவதும் பெண்ணாலே. ஆதிகாலத்து மன்னர் பரம்பரையிலிருந்து இன்று வரை ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்பது உண்மை. எனது அனுபவ ரீதியாக அனைவரும் அறிந்தது. இந்த வகையில் இந்த தொடர்ச்சியாக இந்த கலத்திரம் அல்லது நட்பு என எடுத்துக்கொண்டால் இன்று சமீப காலத்தினுடைய நவீன தொழில்நுட்ப வசதியில் சேனல்கள், அதாவது சின்னத்திரை பெரிய திரை என்று அவர் எந்த ஒரு நபர்களையும் குறை கூற நோக்கத்துடன் இங்கு குறிப்பிடப்படவில்லை. எனவே இன்றைய சின்னத்திரை பெரிய திரையினுடைய க கவர் நவீன தொழில்நுட்ப கவர்ச்சியினால் என்னுடைய சின்னத்திரை பெரிய திரையில் வரக்கூடிய அனைத்து சம்பவங்களும் அனைவரும் அறிந்தது. அதில் அதிக பங்கு வகிப்பது பெண்கள் எனவும் தெரிந்தது. எனவே பெண்கள் கலத்திரம் அல்லது துணைவி அல்லது நட்பு அல்லது கல்வி கற்கும் இடம் அல்லது வேலை பார்க்கும் இடம் ங்களில் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகம் சந்திக்கும் இளம் தலைமுறையினர்கள் இன்றைய சமீப காலமாக வழக்காடு மன்றங்களில் அதிகமாக சிங்கிள் பேரண்ட் என சொல்லக்கூடிய அளவிற்கு விவாகரத்து வழக்குகள் மருகி பெருகி வருவது நாம் அறிந்ததே. எனவே என்னுடைய கூட்டு குடும்ப ஒரு நன்மைகளை கிடைக்காமல், மூத்தோர்கள் வழிகாட்டுதல் கிடைக்காமல் இன்று இருக்கக்கூடிய இன்றைய சூழ்நிலையில் ஜோதிட தேடல்கள் அதிகரித்து வருவதும் அனைவரும் அறிந்ததே. எனவே பாரம்பரியமும் நவீன ஜோதிடமும் பரிகாரங்களும் வியாபார யுக்திகளும் பெருகி பரவி வருகின்றன. அந்த வகையில் நாம் இந்த ஏழாம் பாவகத்தை அதிகமான ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம் என்பது உண்மை. அந்த வகையில் ஏழாம் பாவகம் ஆறு ஏழு எட்டு மறைவு ஸ்தானங்கள் இல்லாமல் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானங்கள் இல்லாமல் பன்னெண்டாம் இடமான சுகபோக ஸ்தானங்கள் அல்லது படுக்கை ஸ்தானங்கள் அல்லது கலத்திரம் விஷயமான ஒரு விஷயங்கள் எனவும் அமைந்தது. அந்த வகையில் எட்டு நோய் மற்றும் மரணம் அல்லது ஆயுளை பற்றிய ஒரு குறிப்பிடக்கூடிய ஒரு பகுதி. அதனுடைய பின்தொடர்ச்சி பன்னெண்டாம் பாவத்திற்கும் மறைவு ஸ்தானத்திற்கும் சம்பந்தம் உள்ளது. அதே சமயம் ஆறாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய நோய் மற்றும் பகை என்று பார்க்கும் பொழுது இந்த ஏழாம் பாவத்தினுடைய விரயஸ்தானமான ஆறாம் பாவமாகவும், எனவே நட்பு ரீதியாகவோ அல்லது உடைய வாழ்க்கை துணை ரீதியாகவோ கலத்திரம் ரீதியாகவோ வருவது இயற்கை. அடுத்தபடியாக நாம் இங்கு இந்த பதிவில் காண இருப்பது இந்த மறைவு ஸ்தானங்களான மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அல்லாமல் நாம் மூன்றாம் பாவகமும் மற்றும் அதற்கு அடுத்தபடியாக பதினொன்றாம் பாவகமும் பார்க்க இருக்கின்றோம். இந்த பாவகங்களில் ஆறு ஏழு எட்டு கலத்திரம் சஷ்டாங்கம் திருமண பொருத்தங்களில் எட்டாவது பாவகமாகவோ அல்லது சஷ்டாங்கமாகவோ ராசியிலிருந்து ராசி, ஆண் ராசியிலிருந்து பெண் ராசி, பெண் ராசியில் ஆண் ராசி சிரமத்துக்கு உள்ளாவது நாம் அனைவரும் தேடல்களில் நாம் பார்த்த அனுபவ ரீதியான உண்மைகள் ஆகும். எனவே சஷ்டாங்கமாக அமைந்த அனைவரும் வாழ்நாள் முழுவதும் போராட்டமான ஒரு சூழ்நிலையில் அவருடைய வாழ்க்கை அமைவது துரதிருஷ்டமானது. இதற்கு பரிகாரங்கள் மூலமாக எந்த விதமான பரிகாரங்களும் தேட முடியாது. அதே சமயத்தில் இன்று லட்சக்கணக்கில் உடைய கல்வி மூலமாகவோ அல்லது மருத்துவம் மூலமாகவோ செலவு செய்து கொண்டு கொள்ள அனை அனைத்து விஷயங்களும் நாம் அறிந்தது. எனவே பொருள் தேடுதலில் முக்கிய பங்கு வகிப்பது இந்த கலத்தர விஷயமாக அமைந்து விடுகிறது என்பது உண்மை என்றால் இன்றைய உடைய அதாவது கெமிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய உடைய கலப்படம் இருப்பதால் உணவு மற்றும் எல்லா விஷயங்களிலும் நாம் அந்த வேதியியல் பொருட்கள் கலந்து உடைய நம்முடைய உடல் வளர்ச்சி மற்றும் நோய்கள் அனைத்துக்கும் பெருகுவதற்கு ஒரு காரணியாக விளங்குகிறது. எனவே இளம் வயதில் அல்லது இளம் குழந்தை பருவத்திலேயே நம்முடைய பெண்கள் பூப்பு அடைவதும், அதன் மூலமாக அதாவது ஒரு குறைவான வயதிலேயே தாம்பத்திய உடைய நவீன தொழில்நுட்ப வசதியினால் இன்றைய நவீன ஆண்ட்ராய்டு மற்றும் செல்போன் அல்லது சின்னத்திரை பெரிய திரை விஷயங்களில் நாம் அறிந்ததே. அதனால் இந்த இளம் பிராயத்தினர் இதில் கவர்ச்சி ஏற்பட்டு உடைய அவரவர்களுடைய இளம் பிராயத்திலேயே அதாவது அதாவது காயிலேயே பழுத்து விடக்கூடியது என்று பெரியவர்கள் கூறுவார்கள். அந்த வகையில் அதிகம் நிகழ்ந்து கொண்டு உள்ளன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இளம் பிராயத்தினர் உடைய ஒரு த அந்த கலத்திர விஷயங்களில் பாதிப்புக்குள்ளாகிற வேலை பார்க்கும் இடம், பள்ளி பள்ளி கல்வி என அனைத்து இடங்களிலும் என்பது உண்மை. அதற்கு அடுத்தபடியாக உடைய நட்பு ரீதியாக தவறுகள் அதிகம் இழைப்பதற்கு வாய்ப்புகளும் இன்றைய நவீன தொழில்நுட்பத்தில் அமைந்து விடுகின்றன. நவீன தொழில்நுட்ப வசதி உடைய வளர்ச்சி எதற்காக உண்டாக்கப்பட்டதோ அதனுடைய உண்மையான வெளிப்பாடு அற்று பல குறுக்கு வழிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. சின்னத்திரை பெரிய திரை பற்றி நாம் இதற்கு முன்பு கூறினேன். அந்த வகையில் இன்று சின்னத்திரை பெரிய திரை ஒரு சினிமா அல்லது கற்பனை மோகம் அல்லது உடைய வளர்ச்சியில் அவரவர்கள் வரக்கூடிய பெண்கள் பற்றிய கதாபாத்திரங்களாகவும் பெண்களை பற்றிய உடைய வாழ்வியலும், எனவே கலத்திரங்கள் விஷயமாக இன்றைய சின்னத்திரை அல்லது பெரிய திரை மருமகள், மாமியார், தாய் மற்றும் இன்றைய வரக்கூடிய தினசரி நாடகங்களில் உடைய தவறுகள் இழைப்பதற்கான ஒரு முன்னோடியாக இந்த திரை இதில் சென்சார் இருந்த போதிலும் இவர்களை குறிப்பிடும் சமுதாயத்தை பார்த்து தான் நாங்கள் அதனை என்னுடைய வெளிப்பாடுகளை எடுத்து எடுத்து கூறுகிறோம். பொறுப்பு துறப்பு என்ற ஒரு போர்வையில். அதே சமயத்தில் சமுதாயத்தில் கேட்டால் நாங்கள் தெரியாதவர்கள் கூட தெரியப்படுத்துவது இந்த சின்னத்திரை மற்றும் பெரிய திரை என கூறுகிறார்கள். இதில் வன்முறைகளும் அதிகமாக அதிகரித்து இன்று சமுதாயத்தில் அதிகமான வன்முறை செயல்பாடுகளும் நம்ப முடியாத நிகழ்வுகளும் நடைபெற்று கொண்டு தான் உள்ளது. இது இங்கு குறிப்பிடுவதற்கு காரணம், இந்த களத்திர விஷயங்களினுடைய தொடர்புடைய ஒரு சுவாரமாக சின்ன திரையும் பெரிய திரையும் விளங்குவதால் இன்று சினிமா பிரபலங்களை தவிர வேறு எவரையும் இன்றைய நூற்றாண்டுகளில் இளம் தலைமுறையினர் அறியாதவை. எனவே இந்த தேசத்திற்காக தியாகங்கள் புரிந்து விடுதலைக்காக தியாகங்கள் அல்லது சட்டங்கள் இயற்றிய முன்னோடிகளை பற்றிய ஒரு இளம் தலைமுறையினருக்கு விழிப்புணர்வு ஏற்படுவதற்காகவே இங்கு இந்த சின்னத்திரை பெரிய திரை மற்றும் என்னுடைய இதை குறிப்பிட்டு கூறுகிறேன். யாரை மனதையும் புண்படுத்தோ பொறுப்பு துறப்பு என்று ஆரம்பத்திலேயே இப்போ கூறிக்கொண்டு அனைத்து விஷயங்களும் நடைபெற்று கொண்டுள்ளது. இங்கு தணிக்கை என்று சொல்லக்கூடிய சென்சார் இருந்த போதிலும் ஒரு சிறு பிராயத்தில் ஆடலும் பாடலும் என நீங்கள் கேற்ப கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது பொது இடங்களில் நடத்தக்கூடாது என்பது அதனுடைய விதிகள் சட்டங்கள் இருந்த போதிலும் அதை புகைப்படமாக்கி, அதாவது பிரதி எடுத்து அல்லது கேமராவில் பதிந்து அதை வெளிவிடுவது அந்த சட்டத்துக்கு பொருந்தாது என்ற வகையில் இன்று சமுதாயம் சென்று கொண்டு உள்ளது. அதாவது நான்கு சுவற்றுக்குள் படமாக்கி அதனை நாம் ஒரு திரையிடும் பொழுது அந்த பொது இடத்தில் அந்த ஆடலும் பாடலும் அல்லது இந்த ஏதாவது இச்சை அல்லது காமத்தை தூண்டக்கூடிய நிகழ்வுகள் அதிகரித்து வருவது படமாக்கப்படும் பொழுது அவை கட்டுப்படுத்தாது என்ற நோக்கத்தில் உடைய அதாவது சொல்ல வேண்டுமென்றால் அந்த உடைய அதாவது அதை சொல்ல சொல்ல வேண்டுமென்றால் விதிவிலக்குகள் என்று கூறுவார்கள். எனவே படமாக்கி படத்தை திரையிடும் பொழுது அது விதிவிலக்குகளாகி வருகிறது. நேரடியாக பொது இடங்களை அவ்வாறு நடந்தால்தான் தண்டனைக்குரியது என்ற நோக்கில் இன்று சின்ன திரையும் பெரிய திரையும் உடைய ஒரு சிறு நான்கு சுவற்றுக்குள் படமாக்கப்பட்டு அது மிகைப்படுத்தப்பட்டு அதற்காக சில மறை மறை இது எடுத்து நடைபெறுகிறது. உண்மையாக இது அது மா அது போன்று இல்லை என்று விதிவிலக்குகளுக்கு ஆட்பட்டு இன்று நடைபெற்று கொண்டுள்ளது. இது இங்கு கூறப்படுவதற்கு களத்திர விஷயத்தை இங்கவும் பன்னெண்டாவது படுக்கை விஷயங்களை இது பண்ணுவதற்காகவும், அதாவது விழிப்புணர்வுக்காக நோக்கத்திற்காக கூறுவதற்காகவே இங்கு குறிப்பிடுகிறோம். எனவே பன்னெண்டாம் இடமான படுக்கை ஸ்தானங்களாகவும், அதாவது அதே சமயத்தில் ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய நாம் களத்திர விஷயங்களும் இங்கு உடைய சுக்கிரனுடைய காம எழுச்சிகளுக்கு ஆட்பட்டு சமுதாயத்தில் நடைபெற்று கொண்டுள்ளது. அடுத்தபடியாக இந்த மூன்றாம் பாவம் பதினோராம் பாவம் பற்றி கூற வேண்டுமென்றால், இளைய சகோதரம் மூத்த சகோதரம், ஐந்து வயதில் அண்ணன் தம்பி, பத்து வயதில் பங்காளி என கூறுவது நாம் அனைவரும் அறிந்ததே. அந்த வகையில் இளைய சகோதரம் அல்லது மூத்த சகோதரம் பகையாகவோ அல்லது மாரகஸ்தானமாகவோ அல்லது மாரகாதிபதிகளாகவோ இருக்கும் பட்சத்தில் அதனால் அந்த லக்னாதிபதி அல்லது அந்த ஜாதகர் பாதிப்புக்கு அதிகம் உள்ளாகிறார் என்ற உண்மையை இந்த சிறு வேளையில் பகுதியில் ஏழாம் பாவ ஆறு ஏழு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானங்களுடன் மூன்று பதினொன்று இளைய சகோதரம் மூத்த சகோதரம் மாரகாதிபதி மற்றும் பகை பெற்று விளங்கினால் இவர்களாலும் அதிகமான பாதிப்புகளுக்கு உள்ளாகி அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் சிரமத்துக்கு உள்ளாகிறார்கள் என்பதையும் இங்கு சுட்டிக்காட்டவே இந்த இளைய சகோதரம் மூத்த சகோதரம் லாபஸ்தானமாக இருந்தாலும் அந்த பத் பத்துக்கு பதினொன்றாக இருந்தாலும் பன்னெண்டுக்கு முதல் ஸ்தானமான லாபஸ்தானம், பண பலஸ்தானம், வருமானம் வர வேண்டிய ஸ்தானம் அந்த மாரகாதிபதியாகவோ பகை பெற்றிருந்தால் விரயஸ்தானமாகி விடுகிறது. எனவே மாரகாதிபதி அல்லது உடைய பகை பெற்று விளங்கினால் அந்த லக்னாதிபதியோ அந்த ஜாதகரோ வாழ்நாள் முழுவதும் சகோதர வர்க்கத்தினால் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாவார்கள் என்பது அனுபவ ரீதியாக. இது ஒரு சிறந்த சிறிய ரா கட்டங்களை போட்டு ஒன்று முதல் பன்னெண்டு பாவங்களை போட்டு விளக்கும் பொழுதுதான் உங்களுக்கு புரியுங்கிறது. ஆனால் தனிப்பட்ட முறையில் இது போன்று ஒரு விளக்கம் அளிக்கும் பொழுது உங்கள் நீங்கள் அதாவது இந்த பகுதியில் உள்ளவர்கள் சிந்திப்பது இல்லை. எனவே இதனுடைய
எனவே இன்று என்னுடைய ஏழாம் பாவம் களத்திர விஷயங்களால் மட்டுமில்லாமல் மூன்று பதினொன்று இளைய சகோதரம் மூத்த சகோதரர்களாலும் அதிகமான பாதிப்புகள் உள்ளாகிறது என கூற இங்கு தலைப்படுகிறேன். மற்றும் தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தொடரும்.